அம்பாளை பூஜிக்கும் அம்பாளை நேசிக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இது ஒரு மாலை வணக்கம். நான் உங்கள் அயனாவரம் தினேஷ் பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்டார்ட் அப் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஏவல் வேலையை எடுத்திருக்கோம். அது வந்து இது வந்து மூணு கட்டமாக நடக்கும். இது வந்து நீங்கள் பார்க்குறது வந்து மூணாவது ஸ்டேஜ். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் மயானத்தில் வச்சு எடுப்போம். ரெண்டாவது வந்து சம்மந்தப்பட்ட மனைக்குள்ள, மூணாவது வந்து சம்மந்தப்பட்ட பர்சன். இவங்க எதுக்கு ஓரியன்டாக பண்ணுறாங்கன்னா, ஒரு லேண்ட் விஷயம் இப்போ போகிறோம், ஒரு சேல்ஸே பண்ணுறோம் ஒரு இடம்னா அது தடங்கள் கொடுக்கும். அது நோக்கி நம்ம போகும்போது நம்மளுக்கு உடம்பு ரீதியான பிரச்சனைகளும் கொடுக்கும். அப்போ அது மாதிரி இருக்க சொல்ல அந்த கட்டுகளை அந்த விளக்கெல்லாம் எடுப்போம் அந்த ஏவல் மூலியமா.
இதுல என்னென்ன பண்ணிருக்கீங்கண்ணே?
அதுதான் அந்த அவங்களுக்கு உள்ள தடைகளை நீக்கி இப்போ வந்து இவங்க வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான், அதனால ஒன்றும் பிரச்சனை அவ்வளோ பெரிய சிவியர் பிரச்சனை கிடையாது.
ம்.
அது வந்து த்ரீ போர்ஷன் எடுத்துக்கிறாங்க, அவங்கவுங்க ஏற்றதுக்கு இன்கம்க்கு ஏற்றது மாதிரி அவங்கவுங்க வேலை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
அதில் வந்து இது வந்து தேர்ட் ஸ்டேஜ். இன்னைக்கு வந்து என்னன்னா அந்த சம்மந்தப்பட்ட நபரை வச்சு அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை சால்வ் அவுட் பண்ணியிருக்கிறோம், அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் கட்டம் மயானத்தில் பண்ணுவோம். ரெண்டாவது வந்து அந்த அந்த இப்போ வந்து இவங்க வந்தது வந்து அந்த லேண்ட் சம்மந்தப்பட்ட லேண்ட் விற்கணும், அது வந்து தடங்களாக இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை சென்ட்டு அது தடங்களாக இருக்கனால அதோட ப்ராசஸ் கண்டினியூவேஷன் ஆகலை. ஏற்கனவே நம்ம கிட்ட பூஜை பண்ணவங்க தான் இவங்க. அதனால அந்த வேலைக்கோசரம் இப்போ வந்திருக்காங்க ரெண்டாவது வேலைன்றனால.
இதுல என்னென்ன பண்ணிருக்கீங்க? இந்த பூஜையில என்னென்ன விஷயங்கள் பயன்படுத்துறீங்க?
அது அதுவும் ஒரு உயிர் கொடுப்போம். ஒரு அதாவது ஒரு ஆன்மான்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பொம்மை, ஒரு மைதா மாவோ ஒரு அரிசி மாவோ வேலைக்கு ஏற்ற மாதிரி தான் பொம்மை போடுவோம். அரிசி மாவுல போடுவாங்க, கிழங்கு மாவுல போடுவாங்க, மைதா மாவுல போடுவாங்க, வால்வழி கிழங்கு அதுன்னு ஒரு மாவு இருக்கு அதில் போடுவாங்க. அதாவது வேலைக்கு ஏற்ற மாதிரி இப்போ பேய் ஓட்டுறதுன்னா அதுக்கு ஏற்றது இந்த வேலை. அதே மாதிரி இதில் யூஸ் பண்ணக்கூடிய இலைங்கள் ஆகட்டும், இப்போ நம்ம முறத்துல பொம்மை போட்டுருவோம். இப்போ ஏவல் வேலை ஒரு பேய் ஓட்டுறோம்னா அதுக்கு முறத்துல போடுவோம். அதுவே வந்து ஒரு துஷ்ட காத்தோ ஒரு து துர்ப்பாளரோ இல்லை ஒரு ஏவலோ இல்லை ஒரு கழுப்போ ஒரு அண்டி இருக்குதுன்னா அதுக்கு தையலையில பொம்மை போடுவோம். அது மாதிரி ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஒன்று இருக்கும். இப்போ இவங்களுக்கு யூஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா முறத்துல பாவை போட்டு, ஏன்னா வந்து இது வந்து இதுவும் அவங்களுக்கு சொந்த இடம் தான், அதனால பிரச்சனை கிடையாது. அதனால இப்போ சொந்த இடமா இருக்கனால பண்ணலாம், இல்லைன்னா அவுட் ஸ்டேஷன்ல பண்ணுவோம், இல்லைன்னா மோஸ்ட்லி மலையனூர் கொண்டு போய் பண்ணிடுவோம். அது மாதிரி தான் பண்ணுவோம் ஜாப்.
இப்போ வந்துட்டு இது பண்றதுனால அஹ், அவருக்கு என்ன பலன் கிடைக்கும்?
உடம்பு ரீதியான ரிலீஃப் கிடைக்கும். இப்போ வந்து இவர் மூணாவது ஸ்டேஜ் இருக்கும் போது தான் நீங்கள் நான் இன்டர்வியூ கொடுக்குறேன். ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கை கால் வீங்கும், தேவையில்லாத கனவுகள் வரும், உடம்பு இப்போ வந்து ஏவல்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மா, ஒரு ஆன்மாவை தனிப்பட்ட ஒரு பர்சன் மேலே ஏவி விடுறது தான் ஏவல். அப்போ அந்த ஆன்மா செத்தக்கூடிய அந்த ஆன்மா என்ன ஒரு கேன்சர்ல செத்துருக்கலாம், இல்லை ஒரு என்ன சொல்றது தூக்கு மாட்டி செத்துருக்கலாம், எப்படி ஒன்றும் அந்த இறந்த ஆன்மா எதனால இறக்குதோ அதுக்கான சிம்டம்ஸ் எல்லாம் யார் அது போய் அட்டாக் பண்ணுதோ அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ கேன்சரால இருந்துச்சுன்னா இவங்க அவங்க மவுத் கேன்சர்னு வச்சுக்கோங்க, அப்போ இவங்களுக்கு அந்த வாய் ஓரத்துல அந்த கட்டி வரும், அந்த வாய் வலி வரும். அந்த இறந்த ஆன்மா என்னென்ன அவதி வேதனை வலி வேதனை பட்டுச்சோ அதெல்லாம் இவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அதுதான்
இப்போ வந்துட்டு இது இந்த ஏவல் மூலியமா வந்துட்டு ஆஹ் வெறும் இந்த மாதிரி நீக்கல் மட்டும் தான் பண்ண முடியுமா, இல்லை ஏவி விடுறதும்?
அது எதுவா இருந்தாலும் சாமி உத்தரவு கொடுக்கறத பொறுத்து தான். அதாவது ஒரு ஆன்மான்றதை வந்து நம்ம நல்ல விதமாகவும் பயன்படுத்தலாம், துர்விதமாகவும் பயன்படுத்தலாம். அது எல்லாத்துக்கும் வந்து நம்ம வந்து யாரையும் கெஸ் பண்ண முடியாது, இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க. அப்ப அந்த சாட்சாத் அந்த தேவி அந்த அம்மாவை வந்து நம்ம துணை வச்சு அம்மா கிட்ட வாக்கு கேட்டு பண்ணக்கூடிய போது அப்ப அந்த ஆன்மாவை அகேன்ஸ்ட் பண்ணி விடுறதா இருந்தாலும் அந்த அம்மா அந்த அம்மா நல்லதோ கெட்டதோ அந்த அம்மா பார்த்துப்பா, அவ்வளவுதான்.
இதுல எந்த லெவலுக்கு வரைக்கும் பண்றாங்க இப்ப மக்கள் இறங்கி?
இப்ப இது எல்லாமே இந்த ப்ராப்பர்ட்டி பேஸ்ல தான். இப்ப ஏவலன்றது வந்து ஒரு ஆளை அழிக்கிறதுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி பேஸ்லும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் இப்ப வந்து இந்த லேண்ட் விஷயம் தேவையில்லாத லேண்ட் வாங்கிடுறாங்க. அந்த லேண்ட்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாது, அதனால சோர்ஸ் ஆகலாம். போய் இப்ப நாங்களே ஒரு ஏவல் எடுக்கிறோம், ஒரு ஆன்மா எடுக்கிறோம்னா ஒரு ஊருக்கோ ஊருக்கோ அதுக்கு புறமான இடத்துலயோ இல்லை ஒரு மயானத்திலயோ கொண்டு போய் இப்ப என்ன பண்றாங்க, அந்த மயானத்தையே பிளாட் போட்டு வித்துறாங்க. இப்ப நாங்க போய் கழிவடை பண்ற இடத்தையும் நீங்க வாங்கினா அது உங்களுக்கு பிரச்சனை சோர்ஸ் தான். அது மாதிரிதான் ஆரம்பிக்குது எல்லாம்.
இப்போ இந்த மாதிரி ஏவல் வந்துட்டு யாராவது உங்களுக்கு வச்சுட்டாங்க அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
நாங்க ஆளுங்களை பார்த்து சொல்லிடுவோம். அப்படி ஆளுங்க வர முடியல, நான் லாங் டிஸ்டன்ஸ்ல வெளிநாட்டுல இருக்கிறேன், இப்ப பிரான்ஸ் யூஎஸ்ஏ அதெல்லாம் வந்து கால் பண்றாங்கன்னா அவங்களுக்கு நாங்க சொல்லக்கூடிய சிம்டம்ஸ்லாம் நடக்கும். நாங்க சொல்லக்கூடிய வேஸ்லாம் அங்க அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஸ்டேஜ்ல இருக்கு, யார் வச்சிருக்கா, அசலா சொந்தமா. அதே மாதிரி ஏவல்னு போகணும்னா சொந்தக்கார் தயவேந்தி பங்காளி தயவேந்தி பண்ணவே முடியாது. ஏன்னா ஏவல் மட்டும் அப்படிதான். அவ ஒரு அசலாலோ ஒரு ஃப்ரெண்டோ பண்ண முடியாது. ஃப்ரெண்டு பண்ணாலும் அவனுக்கு சாதகமா உனக்கு சேர்ந்த பங்காளியோ உடன் பங்காளியோ சொந்தமோ அவங்க துணை இருந்தாதான் பண்ண முடியும் ஏவல் மட்டும்.
அப்போ ஒருத்தர் மேல ஏவி விடுறாங்க அப்படின்னா கண்டிப்பா சொந்தக்காரங்க.
சொந்தக்காரங்க இருக்கும். ஏவல் ஏவல் செய்வினன்றது வேற. ஏவலுக்கு பண்ணணும்னா கம்பல்சரி சொந்தக்காரோட பலம் வேணும். ஏன்னா ஒரு பர்டிகுலர் பர்சனோட அந்த இறந்த திங்ஸ் இல்லாத ஏவல் பண்ண முடியாது. அந்த ஆத்மாவை யாருக்கு ஏவ போறோமோ அதே மாதிரி அவங்களோட ஸ்பெசிஃபிக் டீட்டெயில்ஸோ இல்லை அவங்களோட திங்ஸோ இல்லாத ஏவல் பண்ண முடியாது. அதெல்லாம் சும்மா கதை. அதெல்லாம் இருந்தால் தான் பண்ண முடியும்.
செய்வனையானா என்ன, ஏவல்னா என்ன?
செய்வினைனா உடம்பு ரீதியான கோளாறு கொடுக்கும், வயிறு வலி, சில பேருக்கு சாப்பிட்டா தூக்கம் வராது, சில பேர் நைட்டெல்லாம் முழிச்சிட்டு இருப்பாங்க, சில பேர் தானா பேச ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் தானா பேசி காதுல பேசுதுன்னுவாங்க. இந்த காதுல பேசுன்றது தான் லாஸ்ட் ஸ்டேஜ். அது வந்து ரொம்ப ரேரா தான் காப்பாற்ற முடியும். அது மாதிரி ஸ்டேஜ்ல வந்தீங்கன்னா அதாவது வந்து அவங்க வந்து தானே தனக்கு தானே பேசிப்பாங்க. பட் ஆனா அவங்களுக்கு வந்து கொஸ்டின் கொடுப்பாங்க, ஆன்சர் கொடுப்பாங்க ஒருத்தர், நம்மளுக்கு கேட்காது, அது ஆடிபலா இருக்காது. அது மாதிரி நிறைய கேஸ் பார்த்துருக்குறோம். அதையும் சொல்றேன் நான், நூறுல ஒரு எண்பது சதவீதம் காப்பாற்றலாம், அது அவ்வளவுதான். ஏன்னா ரொம்ப அதுக்கு மேல டிபெண்ட் ஸ்டேஜ் போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ வந்து நீங்க எந்த லெவல் வரைக்கும் போய் காப்பாத்துவீங்க?
அந்த காதுல பேசுற ஸ்டேஜ் வரைக்கும் காப்பாத்திருக்கேன். அதனால தான் அதை நான் டைரக்டா சொல்றேன். அது வரைக்கும் நம்ம அம்மா கிட்ட பணம் வச்சு கேட்டு உத்தரவு வாங்கி நல்லபடியா பண்ணியிருக்கோம். இன்னைக்கும் இருது இங்கே கோயம்பேட்டில் தான் இருக்கிறாங்க. அவங்க நல்லபடியா இருக்கிறாங்க, ஃபேமிலி அவங்க வேலைக்கு போறாங்க. இப்போ எல்லாம் கண்டினியூ ரெகுலர் லைஃப் போகுது அவங்களுக்கு.
இதுக்கு வந்து எவ்வளவு செலவாகும்?
ஆஹ் வேலைக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ வந்து இப்போ இது வந்து இவங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான். ஸ்டார்டிங் ஸ்டேஜ் பண்ணும்போது மூணு கட்டமாக பிரித்து பண்ணுறாங்க. அது அவங்கவுங்களுக்கு இன்கம்க்கு ஏற்ற மாதிரி பண்ணிப்பாங்க. இப்போ மூணு ஸ்டேஜாக பிரித்து பண்ணும்போது ஒரு ஸ்டேஜ் பண்ணும்போது முப்பதாயிரம் ரூபாய், அடுத்த ஸ்டேஜ் பண்ணும்போது பத்தாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆகும். அது ரேட் பொறுத்து. இப்போ இன்னைக்கு நான் போய் ஒரு கோழி வாங்குறேன், ஒரு நாட்டுக்கோழி வாங்குறேன், ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குன்னா நாளைக்கே போனால் அது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாவும் இருக்கலாம். அந்த மாதிரி தான். இப்போ இதுலயே வந்து பலின்னு கொடுக்குறது, இப்போ நம்ம வந்து ஒரு ஆணுக்கு செய்யும் போது ஒரு பொட்டை ஒரு பொட்டைக்கோழி அறுத்து செய்கிறோம் நம்ம. அதே ஒரு ஆடும் கெடுக்கும். ஒரு ஆடு கொடுக்க வேண்டியதுல ஒரு கருவாடு போகலாம். அது நம்ம எதுவுமே கரெக்டாக கெஸ் பண்ண முடியாது. அந்நேரத்துக்கு அது என்ன கேட்குதோ பலியா அதை தான் நம்ம கொடுக்க முடியும்.
இப்போ வந்துட்டு இந்த பலி கொடுக்கறது வந்து கோழி தான் கொடுக்கணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆமா, ரெண்டு கால் ஜீவன் கொடுக்கலாம், நாலு கால் ஜீவன் கொடுக்கலாம். அது சில கைண்ட் ஆஃப் இருக்கு. இந்த ஏவல்னு போனா நம்ம மீன் அது மாதிரி சில வாத்து கூட அது அதை தான் சொல்றேன், அந்த வேலைக்கு ஏத்த மாதிரி ஒரு முயலை பலியிட்டு கூட நம்ம குருணி கொடுத்து அதுல இருந்து ஒரு ஏவலை நம்ம முறிப்பிடிச்சு வைக்கலாம். அதே மாதிரி ஒரு ஒரு வாத்தை பலி கொடுத்து அதுல இருக்கிற குருதியை கொடுத்து அதுல இருந்து கூட ஒரு ஏவலை மீட்டு எடுக்கலாம். அதனால அது அது வேலைக்கு ஏத்த மாதிரி தான். அதாவது வந்து இப்ப நான் இந்த மாதிரி நிறைய இன்டர்வியூஸ் கொடுக்குறேன். சில பேர் இப்ப என்ன பண்றாங்க, இந்த பூசணிக்காய் இந்த கோழி இந்த பொம்மை வச்சா எல்லாம் முடிஞ்சிருது, இதை வச்சு மணி மைண்டட்ல நிறைய பேர் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம இப்ப இதுல இருக்கிறது இப்ப பாத்தீங்கன்னா இது ஒண்ணுமே இல்லை. இது முப்பதாயிரம் ரூபாய்ன்ற நீங்க என்னென்ன கேட்பீங்க. அதுல இருக்கக்கூடிய பொருட்கள் ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு தரமா அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா போய் நாங்க கலெக்ட் பண்ணி எடுக்கிறது தான், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு ஆடை பலி கொடுக்குற இடத்துல ஒரு கோழியை பலி கொடுத்து எடுக்க முடியும்னா எடுக்க போறோம் நாங்க. இல்ல ஆடு தான் கொடுத்தாகணும், ஆடு தான் கொடுத்தாகணும். அதுக்கு அதுதான் பிரச்சனை.
இது இதனால உங்களுக்கு என்னைக்காவது ஒரு பாதிப்பு வந்திருக்கா?
ஆஹ் நிறைய நான் நல்லதே செஞ்சாலும் பிளாக் மேஜிக் அப்படின்னு வரும்போது எனக்கு இதுக்கான டிபேட், அதுக்கான கர்மா என்ன சூழ்ந்துரும். அதுக்கான இப்போ நான் இப்போ இந்த வேலை செஞ்சுட்டு போறேன், இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு எனக்கு கை கால்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும், ஒரு அசதியா இருக்கும், ஒரு தூக்கமே வரும். இன்னும் சிவியரான வேலைங்கள்லாம் பண்ணோம்னா கை கால் வலி வந்துடும், ஜுரமே கூட வந்துடும்.
ம்.
அந்த மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி இது மாந்திரீக வாயிலா நான் செய்யறது நன்மையா இருந்தாலும் அதுக்கான டிபேட்டான கர்மா என்ன சூழும். இப்போ நான் ஒரு கோழியா இருக்கிறேன், அந்த கோழிக்கான இச்சையும் அதோட கர்மாவும் என்ன சூழும். அதெல்லாம் யாராலையும் மாற்ற முடியாது. அதுக்கான இது அதுக்கானதை அனுபவிச்சுதான் ஆகணும் நாங்க.
இதுக்கு பலி கொடுக்குற உயிரினத்தை வந்து சாப்பிடுவாங்களா?
ஆஹ் இல்ல இல்ல இதுக்கு பலி கொடுத்தெல்லாம் சாப்பிடக்கூடாது. சாமிக்குன்னு அறக்கிறத சாப்பிடலாம். இதுக்கு பலி கொடுத்தது இப்போ மோஸ்ட்லி அப்ப அந்த காலத்துல எல்லாம் நம்ம எடுத்துட்டு போய் அவுட் ஸ்டேஷன்ல கொடுத்துருவோம், அங்க சாப்பிட்றவங்களா இருந்தாங்க. இப்ப யாரும் சாப்பிட்றதெல்லாம் கிடையாது. ஒதுக்குப்புறமா இருக்கிற ஆளுங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்ப யாரும் சாப்பிட்றது கிடையாது. இது ஒரு ஆத்துலயோ ஒரு குளத்துலயோ இல்ல ஒரு நீர்நிலையிலயோ இல்ல ஒரு காலியா இருக்க மைதானத்திலயோ இல்ல மயானத்திலயோ கொண்டு போய் போட்டுருவோம். அது இந்த வாயிலா ஜீவன் நாய் நரி ஓனா அது பிச்சு தின்னுட்டு
ம். இது அப்படி ஏதாவது தவறுதலா வந்துட்டு
அது சாப்பிட்டா அது உடம்பு ரீதியா அஃபெக்ட் ஆகும் உங்களுக்கு.
ம்.
கம்பல்சரி இந்த ஏவல் அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகவும் வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த மாதிரி பொருளை எடுத்து போய் நான் போடுறேன், ஒரு நடு ரோட்லயோ ஒரு ஒரு சிட்டிக்கு நடுவுலயோ போட்டுட்டேன்னா இதை தாண்டும் போது தாண்டக்கூடிய நூறு நபர் தாண்டினாலும் அந்த நூறு நபருக்கும் அதுக்கான அஃபெக்ட் இருக்கும், உடம்பு ரீதியான பிரச்சனைகள் கொடுத்துரும்.
ம்.
அது மாதிரி இதுதான் கழுப்பு தாண்டிட்டதுன்றாங்க. அதனால இதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்குப்புறமா தான் போடணும். யாரும் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல எடுத்துட்டு போய் அதுக்கான அங்க இப்ப இதை எடுத்துட்டு போய் நாங்க அப்படியே போட்டு வர முடியாது. இதுக்கான அந்த மனையில ஒரு சாந்தி பூஜை பண்ணி அங்கதான் அதெல்லாம் கொண்டு போய் போட்டுட்டு வரணும்.
இதுல வந்துட்டு என்னென்ன விஷயங்கள் தப்பா நடக்கும் அதை ஒழுங்கா பண்ணாம விட்டுட்டாங்கன்னா?
இது இதுல நான் ஒரு மிஸ்டேக் பண்ணி இந்த கோழியை நான் ரைட்ல இருந்து லெஃப்ட்ல இறக்கிறதுக்கு லெஃப்ட்ல இருந்து ரைட்ல இறத்தாரு என்ன அங்கேயே அடிக்கும். அது அதே மாதிரி இருக்கும். இப்ப ரீசெண்டா ஒரு இடத்துல ஒரு இடத்துல வேலை பார்த்தோம். ஆஹ் அவங்களுக்கு இந்த மாதிரி பொம்மை போட்டு பண்றோம். அந்த எனக்கு ஒன்றும் தெரியல, அவங்களுக்கு அந்த பொம்மை எழுந்த மாதிரியோ கையா செஞ்ச மாதிரியும் தெரிஞ்சிச்சு. அப்ப வந்து அவங்க கான்சன்ட்ரேஷனும் அவங்களோட எண்ணமும் அங்க நிற்கக்கூடிய பிரதிபலனும் தப்பா இருக்குது. அவங்க வந்து வேற ஒரு சம் விஷயமா வந்தாங்க, ஒரு வேற விஷயமா, அவங்க லேண்ட் விஷயமா, அதுல அந்த பொருள் இல்லைன்னு ஆகி போச்சு. இருந்தாலும் அவங்களோட எண்ணமும் அவங்களோட ஆசையும் அதிகரிச்சதுனால அது அவங்கள மிரட்டுது. ஒரு என்ன சொல்றது, ஒரு வாட்டி பயம் குத்துற மாதிரி அது காட்டி இருக்குது. ஆனா எனக்கு தெரியல. அந்த மாதிரி சில நேரத்துல பொம்மைகள் எழுந்து அடிக்கிறதும் உண்டு. சில நேரத்துல சுத்தி இருக்கிறவங்க முடிய பிடிச்சி சுழட்டுற மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு எஃபெக்ட் வரும். அதே மாதிரி இந்த மாதிரி வேலை பண்றோமோ நம்ம எவ்வளோ கவனம் பண்ணாலும் ஒரு டிராப் ஒரு பின்னு குத்துற அளவு ரத்தமாவது நாங்க செய்யக்கூடிய நபர் எங்களது விழுந்துரும் அதுல. அது கம்பல்சரி.
அது விழுறதுனால என்ன ஆகும்?
அது அதுக்கான ஒரு இது மாதிரி தான் சொல்யூஷன்ஸ் தான் அது. அது எங்களுக்கான அந்த இது கர்மத்தையும் இந்த மாதிரி. ஆனால் அந்த ஒரு டிராப் ரத்தம் எப்படியாவது கத்தி கட் பண்ணுவதோ சிசரோ ஏதாவது ஒன்றுல பட்டு அந்த ரத்தம் வந்துடும்.
இன்னைக்கு ஆச்சா உங்களுக்கு?
ஆ ஆயிடுச்சு. அதனால சொல்றேன் ஞாபகமா.
ம். இப்போ வந்துட்டு இது யாரெல்லாம் பண்ணலாம் இதை?
அதுதான் சொல்றேனே, ஏவல்ன்றது வந்து சொந்தக்கார் பலம் இல்லாத யாராலையும் பண்ண முடியாது.
இல்ல உங்ககிட்ட வந்து பண்ணணும்னா இதை வந்து யார் வந்து பண்ணிக்கலாம்?
செய்வினைன்றது யார் ஒன்னா வரலாம், எங்க இருக்கணும்னு ஒண்ணா. ஆனால் முதல் வந்து என்கிட்ட வந்து பொருள் வாங்குறதுக்கே கம்பல்சரி அஞ்சுல இருந்து எட்டு நாள் ஆகும். பொருளை நான் ரெடி பண்ணிட்டு தான் நான் தர முடியும். அதே மாதிரி உங்க கண் முன்னாடி நடக்கிற வேலை இல்லாத கண்ணுக்கு பின்னாடி நடக்கிற வேலையும் இருக்கு. எல்லாமே ஏன்னா கொஞ்சம் பொறுக்கணும், கொஞ்சம் தாமதமா கொஞ்சம் பொறுத்து தான் ஆகணும். ஒரு வேலைன்னு வந்தாங்கன்னா ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நாள் ஆகும் அந்த வேலையை நான் முடிச்சு கொடுக்கறதுக்கு. ஏன்னா நான் எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருப்பேன், அதெல்லாம் பார்க்கணும், எல்லாம் மிஸ் பண்ணிட்டு கரெக்டாக ஒரு ஆர்டரா வந்தீங்கன்னா தான் ஆர்டரா பண்ண முடியும். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும், எந்த விஷயமான வசிய வேலையா இருந்தாலும், எந்த விஷயமான ஆஹ் மன பிரச்சனையா இருந்தாலும் வரலாம். பட் கொஞ்சம் பொறுத்து தான் வரணும். அதே மாதிரி பொருளுக்குரிய காசை மட்டும்தான் முதல்ல நீங்க பே பண்ண போறீங்க. அதனால அதுல பார்கெயின்றது வேஸ்ட் ஆஃப் டைம். ஏன்னா நீங்க பண்ற வேலை இன்னொருத்தருடைய இன்னொருத்தர் எமர்ஜென்சியா இருப்பாங்க, அவங்களோட டைமை நீங்க எடுத்துக்கிற மாதிரி ஆயிருது. அதனால பேசி பேசி அதனால நீங்க பண்ணக்கூடிய எனக்கு முழு சதவீதம் நம்பி இருக்கு, அந்த காளி மேல நம்பிக்கை இருக்குது, அந்த காலபைரவர் மேல நம்பிக்கை இருக்குது, அங்காள பரமேஸ்வரி மேல நம்பிக்கை இருக்குதுன்னு அப்படின்னு இருக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் வாங்க, பண்ணுங்க, நல்லபடியா திருப்தியோட போங்க. அதே மாதிரி இப்பயும் சொல்றேன், பொருளுக்கு மட்டும்தான் பைசா. வேலை எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு உனக்கு சாட்டிஸ்பேக்ஷன் ஆயிட்ட அப்புறம் நீ கோவிலுக்கு நான் என்ன சொல்றேனோ அதை செஞ்சா போதும். மற்றபடி எந்த ஒரு ரூபாவும் எனக்கு நீ முன்பணம் தரவே தேவையில்லை. இது இப்ப இல்லை, நான் என்னைக்கு இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சேனோ அதுல இருந்து தான் இன்னி வரைக்கும் நான் எவ்வளவோ இன்டர்வியூ இருக்கும். நான் ஏமாத்துறேன் போய் சொல்றேன்னா எனக்கு இந்த மாதிரி இது வராது, ப்ரொமோஷன்ஸ் வராது. அதுதான் உண்மை. அவசிய வேலையில தான் மோஸ்ட்லி நம்ம இப்போ கான்சென்ட்ரேட் பண்றது. அவசிய வேலைன்றது அவுட் ஸ்டேஷன்லேருந்து பண்றாங்க. இப்போ லாட்ரி, இந்த மலேசியா சிங்கப்பூர்ல லாட்ரி அதுக்கோசரம் நம்மள அணுகுறாங்க நிறைய பேர். இப்போ ரீசெண்டாக ஒருத்தவங்க எடுத்தாங்க, பேர் சொல்ல விரும்பல.
அந்த மாதிரி இருக்கிறவங்களும் நாம் சொல்லக்கூடிய இந்த ப்ரொசீஜரும் அவங்க இங்கே சென்னைக்கே வந்துட்டு போனாங்க இப்போ டேரெக்டாக ரீசெண்டாக டிசம்பர் மந்த்தில். அதே மாதிரி நீங்கள் வர மாதிரி சூழ்நிலை தான் வந்து ஆகணும். வசியம்ன்றது ஆண் பெண் விஷயமும் பண்ணலாம், ஒருத்தர் அதை காதல் அந்த மாதிரியான வேலைக்கும் பண்ணலாம், ஒரு பொருளாதார ரீதியாகவும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் அதில் ஒரு இன்கம் இல்லை அந்த ரீதியாகவும் பண்ணலாம். அதே மாதிரி லாட்ரி இந்த பேசிஸில், அதாவது நம்ம கண்ட்ரியில் அதெல்லாம் இல்லீகலாக இருந்தாலும் அவுட் ஸ்டேஷன்ஸில் அதெல்லாம் லீகலாக இருக்கறனால அதுக்கு பண்ண முடியும் போது அதுக்கான சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும் போது அதுக்கான உத்தரவு கொடுத்தா தான் பண்ணுவோம். எங்களை வந்து கம்பல்ஷன் பண்ணக்கூடாது ஒன்று. ரெண்டாவது வந்து நாங்கள் பண்ணக்கூடிய வேலையை நான் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அங்கே பண்ண வேண்டியது இருக்கும். அதே மாதிரி அக்ரிமெண்ட் பேசிஸில் தான் பிரிப்போம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஒன் லேக் லாட்ரி நீங்கள் போடுறீங்கன்னா அதில் எவ்வளோ பர்சன்டேஜோ அது எங்களுக்கு தரணும். அது ஒரு அக்ரிமெண்ட் மூலியமாக எழுதி தான் வாங்கிப்போம். ஏன்னா வந்து நீங்கள் அவுட் ஸ்டேஷன் இருக்க நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் நேரில் வரது இருந்தால் நேரில் வந்து தாராளமாக பார்த்துக்கலாம்.
இந்த விஷயத்துல வேற என்ன?
மோஸ்ட்லி இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வராங்க, லவ் பிரச்சனைக்கு வராங்க, வேற எதுவும் இல்லை. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் லவ் பிரச்சனைக்கு பண்ணலாம் பேஸ்டாக.
ம்.
ஆனால் நேர்மையாக அதே மாதிரி மருந்து கொடுக்குறது நீங்கள் வந்து கரெக்டாக டைமுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய நாளில் சொல்லக்கூடிய கிழமையில தான் அந்த மருந்தை கொடுக்கணும். மருந்து மாற்றி கொடுத்துட்டீங்கன்னா வேலைக்கு ஆகாது. மாற்றி கொடுத்தாலும் நீங்கள் எங்ககிட்ட சொல்லிடலாம். ஏன்னா இங்கே பயந்துக்கிட்டு சொல்லாத நாங்கள் வேற ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறோம் ஜாபை. அதனால மருந்து வாங்குறவங்க கவனமாக கேட்டு மருந்தை கொடுக்கணும். இந்த குடி பிரச்சனை, இந்த கஞ்சா அந்த மாதிரி யூஸ் பண்ணுற பசங்களுக்கு வரீங்க. அதே மாதிரி அவங்களுக்கும் அவங்களோட ஏஜ் வெயிட் எனக்கு தேவை. ஏஜ் வெயிட் தெரிஞ்சால் மட்டும்தான் நாங்கள் மருந்து ரெடி பண்ணி கொடுக்க முடியும். ஏஜ் வெயிட் தெரியாத வராதிங்க. அதே மாதிரி கரண்ட் ஃபோட்டோ எடுத்துட்டு வாங்க, பழைய ஃபோட்டோ எடுத்துட்டு வாங்க. ஏன்னா ஃபோட்டோ வச்சு யாரும் எதுவும் பண்ண முடியாது. எனக்கு சம்மந்தப்பட்ட நபரோட திங்ஸ் இல்லாத யாரும் எதுவும் பண்ண முடியாது. ஃபோட்டோ எதுக்குன்னா ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்கு தான். அதனால கரண்ட் ஃபோட்டோ, ஏன்னா ஏன்னா இப்போ என் பையன் வரமாட்டான், நான் மறைமுகமாக தான் வந்து பார்க்குறேன் அப்படின்ற பேஸில் அம்மா வர மாதிரின்னா பையனோட கரண்ட் ஃபோட்டோ இருந்தால் தான் வந்து பார்க்க முடியும். வேற ஒன்றும் கிடையாது. மற்றபடி பர்சனல் ப்ராப்ளம்ஸ் என்ன விதமான பிரச்சனையாக இருந்தாலும் நம்பிக்கையோட முடியும் அப்படின்ற நம்பிக்கையோட வாங்க. அங்காள பரமேஸ்வரி துணை கொண்டு முடிச்சு கொடுப்பா.
இப்போ வந்துட்டு ஒருத்தருக்கு மேல இந்த மாதிரி ஏவலோ இல்லைன்னா செய்வேனா இந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும்னா ஆஹ் வசியம் பண்ணணும் அப்படின்னா
அதுக்கு அம்மாவை வந்து நாங்கள் குறி கேட்போம். அம்மா மேலே பழம் வச்சு கேட்டுட்டு அம்மா செய்யின்னா செய்யலாம். இப்பயும் சொல்கிறேன், அது கர்ம வேலையாக இருந்தாலும் சாமி உத்தரவு கொடுத்தா, ஏன்னா எனக்கு மக்களுக்கு அது கர்மாவா தெரிஞ்சாலும் அவன் பண்ண கர்மா அவனுக்கு தெரியும். அது தெய்வத்தால தான் பிரதிபலிக்க முடியும். அதனால அந்த அம்மாவுக்கு தெரியும் இவனுக்கு இந்த வேலை சூடும், இந்த வேலை இந்த இவனுக்கு சூடாதுன்றது அந்த அம்மாவுக்கு தெரியும். அதனால சாமி கிட்ட உத்தரவு கேட்டுட்டு அவனுக்கு செய்யலான்னு உத்தரவு வந்துச்சுன்னா அவன் மேனிக்கோ அவன் உடம்புக்கோ செய்வோம். அது அம்மா உத்தரவு கொடுத்தா மட்டும்தான்.
உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும்? அதாவது ஒரு இப்போ நபரோட மு தலைமுடியா
எந்த பொருளும் நான் ஆ ஆமா திங்ஸ்னா பாத்தீங்கன்னா ஒருத்தர் யூஸ் பண்ண வாட்ச் இருந்தா கூட போதும். ஸ்பெசிஃபிக் பொருள்னு பார்த்தா ஒரு வாட்ச் இருந்தா போதும். கர்ச்சிஃபு, டவல், டிஷ்யூ, அவங்க சாப்பிட்டு வச்சு மிச்ச சாதம் இருந்தா கூட போதும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல வரும்போது.
தலை தலைமுடி அதெல்லாம்
அதனால ஆஹ் அதெல்லாம் இருந்தாலும் ஓகே. ஏன்னா அதெல்லாம் இப்ப எல்லாம் எடுக்க முடியல, கஷ்டமா இருக்குன்றாங்களே, அதெல்லாம் இருந்தாலும் ஓகே. அதான் இந்த சாப்பாடுன்றது டெய்லி யூசேஜ், அது இருந்தா கூட போதும் சாப்பிட்டு வச்சது.
வேற என்ன பண்ணலாம்? தலைமுடி, கால் நகம்,
தலைமுடி, கால் நகம், முடி, டிஷ்யூ.
மஞ்சள்
அதே மாதிரி வசிய வேலை, ஒரு மேரேஜ் ஆகி ஒரு பத்து வருஷத்துல எனக்கு பிரச்சனை, ஒரு அஞ்சு வருஷத்துல பிரச்சனை, எங்க வீட்டுக்காரர் சொ வேற ஒரு தொடர்புல இருக்கிறார் அப்படின்னு வரும்போது மேரேஜோட புடவை எனக்கு முக்கியம். அந்த முகூர்த்த புடவை, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணுவாங்க ஒரு முகூர்த்த புடவைன்னு எடுப்பீங்க, அந்த ரிசப்ஷன் மாதிரி. அப்ப அந்த சாரியோட பிட்டு எனக்கு தேவை, அது இருக்கணும். மேரேஜுக்கு முன்னாடி குழந்தை இல்லாத வந்தால், சப்போஸ் குழந்தை இருந்து வந்தீங்கன்னா அதுக்கு வேற மாதிரி திங்ஸ் எடுத்து பண்ணிக்கலாம். நம்ம உங்களோட டேட் துணியோ அதெல்லாம் தேவைப்படும், அதெல்லாம் ரெக்வயர் பண்ணி அது என்னென்ன தேவையோ அது பண்ணிக்கலாம். அதே மாதிரி குழந்தை இல்லைன்னு வரவங்க வந்து கம்பல்சரி வரும்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட ஜாதகத்தை எனக்கு அனுப்பிடணும். அதே மாதிரி ரெண்டு பேரும் ஒரு மனசோட வரீங்களா, இல்லை அவருக்கு ஒத்துக்க மாட்டாருன்னா எது வந்தாலும் என்கிட்ட வெளிப்படையா சொல்லிடணும். ஏன்னா சப்போஸ் இப்போ உங்களுக்கு வேலைப்பாடு பண்ணணும் அப்படின்னா ரெண்டு பேரும் தேவைன்னா ரெண்டு பேரும் வந்து தான் ஆகணும். இல்லை எங்க வீட்டுக்காரர் தெரியாத மருந்தால பண்ண முடியுமா, மருந்தால் கொடுத்து நிற்க முடியும்னா கொடுப்போம், அப்படின்லாம் கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி பணம்ன்றது எப்படி வேணா சம்பாதிச்சுக்கலாம், பேருன்றது தான் மெயின். அதனால வந்து வரவங்க வந்து என்ன சொல்றது, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க டைம் வேஸ்ட் பண்றது மற்றவங்களுடைய ஒரு எமர்ஜென்சியை நீங்க எடுத்து கஷ்டப்படுத்துற மாதிரி மேலுக்கு மேலும் உங்க கஷ்டம் தான் அதிகமாகும். அதனால அதனால கொஞ்சம், ஏன்னா நான் வந்து ஒரு எட்டு ஜாப் எடுப்பேன், ஒரு அஞ்சு ஜாப் எடுப்பேன். அந்த அஞ்சு ஜாப்ல எனக்கு மூணு ஜாப் சக்சஸ் வந்தாதான் அடுத்த ஜாப் போவேன். இப்போ எவ்வளோ பேர் பெரிய பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் எடுத்து பண்றோம், மறைமுகமா பண்றோம், அது அவங்கவுங்க பர்சனல் இஷ்யூ. இப்போ அவங்களே பொறுத்து இருந்து வராங்க. அந்த மாதிரி நீங்களும் கொஞ்சம் பொறுக்கணும். ஏன்னா மற்றவங்க ஜாப் என்ன ஒரு மூணு ஜாப் ஓகே ஆனால் தான் நான் அடுத்த ஜாப் எடுக்க முடியும். ஏன்னா இது இன்னைக்கு எடுத்து இன்னைக்கே முடிக்கிற வேலை கிடையாது. இன்னைக்கு கல்யாணம் ஆகி நாளைக்கு குழந்தை பெற்றுக்கிற கதை கிடையாது. மாந்திரிகம்ன்றது முழுக்க முழுக்க நம்பிக்கை வேணும், முழுக்க முழுக்க நியாயமா நடந்துக்கணும். நம்ம யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ, நம்ம பண்ண பாவத்தினால கஷ்டப்படுறோமோ இல்லை நம்ம அம்மா அப்பா பித்ருக்கள் பண்ண பாவத்தினால கஷ்டப்படுறோமோ, அதெல்லாம் தேவையில்லாத சோர்ஸ். கடைசியா இங்க உங்களுக்குன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த வீடியோ வாயிலா காத்திருந்தா நீங்க என்னை தேடி வரும்போது முழு நம்பிக்கையோடு வாங்க. அந்த அம்பாள் மேல முழு நம்பிக்கை வைங்க. மற்றபடி நிறைய மணி மைண்டட்ல இதுல இறங்கிட்டாங்க அந்த மாந்திரிகம்ன்ற வேலையில. ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. எல்லாரும் வந்து எப்படி எப்படியோ போயிட்டாங்க. அதாவது மாந்திரிகம்ன்றது வந்து ஒரு காசுக்குன்றது போய் அதை மீறி ஒரு பிஸ்னஸ்ன்ற மாதிரி ஆகிப்போச்சு எல்லாருக்கும். ஸோ ரொம்ப எந்த இடத்துக்கு போனாலும் யாரா இருந்தாலும் கேர்ஃபுல்லா இருங்க. இல்லை சப்போஸ் என்னால போக முடியல, எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு வீட்லயே ஒரு அம் அஞ்சு ரூபா கற்பூரம் ஏற்றி சாமியை கும்பிட்டாலும் சாமி தான். அதனால அங்க எங்க நம்பி போய் பணத்தை ஏமாறாதீங்க. எதா இருந்தாலும் முழு நம்பிக்கையோட செய்யுங்க. சாமி எந்த ஒரு தெய்வத்தை நம்ம காலை பற்றுறோமோ அந்த கடவுளுடைய காலை இறுதி வரைக்கும் பற்றுறோன்ற எண்ணத்தோட நல்லபடியா பத்திக்கோங்க.
நம்பர்.
ஆ என்னோட கான்டாக்ட் நம்பர் சொல்றேன், nine three eight four six two zero five three two. திருப்பி ஒரு வாட்டி சொல்லிட்டு madam, nine three eight four six two zero five three two.
ம்.
ஒரு மாசி அமாவாசை மயான கொள்ளை சூழ அங்காளம்மன் கோயிலில் எப்பயும் போல மசானா கொள்ளை விடுவேன். தேருக்கு மார்ச் ஜனவரி மார்ச் ஆமாம் மார்ச் மூணு நாலு அஞ்சு ஆறு மலையனூர்ல இருப்பேன். வந்து பார்க்குறவங்க வந்து பார்க்கலாம். மலையனூர் நாலாம் தேதி தேர் அன்னைக்கு சாமிக்கு ஆடு வெட்டி அதே மாதிரி கும்பம் போடுவோம். மாதம் மாதம் போட்டுட்டு இருக்கோம். ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. நான் இந்த வீடியோஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சு தான் அதெல்லாம் போட ஆரம்பிச்சிருக்கேன். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றி.
இப்போ உங்களை பார்க்கணும்னா எங்க வரணும்னு?
நான் எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நாலஞ்சு இடத்துல இருக்கறனால நான் எங்க இருக்கேன்னு சொல்ல முடியல. நான் இல்லாதே அயனாவரம் தேடிட்டு போயிடுறாங்க. நான் இல்லை அப்புறம் எனக்கு ஃபோன் போட்டுட்டு. ஆனாலும் நீங்க எனக்கு வர நாளைக்கு வர போனீங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்க. மோஸ்ட்லி உங்க ஃபோன்ல உங்க ப்ராப்ளத்தை சொல்லிடுங்க. ஏன்னா நான் அடிக்கடி இருக்க முடியல இங்க அவுட் ஸ்டேஷன் போயிடுறதுனால. என்னால முடியும்னா முடியும், இல்லம்மா நீ நேர்ல வாமா நானே நேர்ல வந்துருங்கன்னு சொல்லிடுவேன். அதனால நீங்க கால் பண்ணுங்க. ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை கால் பண்ணுங்க. நீங்க ஒரு தடவை மிஸ்டு கால் கொடுத்தாலும் சரி, பத்து தடவை மிஸ்டு காலம் கொடுத்தாலும் சரி, நான் ஃப்ரீயா இருக்கும்போது பார்த்துட்டு நானே கால் பண்ணி கேட்பேன்.